ஆசிரியராக தனது வாழ்வை துவக்கி பின் ஆசிரியர் பணி துறந்து தனக்கென ஒரு குடும்பத்தை தவிர்த்து தனது வாழ்வை தேச பணிக்கென அர்ப்பணித்து ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக சமூக பணி செய்து வருபவர் திரு பக்தவச்சலன் என்கிற பக்தன்ஜி அவர்கள். தற்பொழுது இந்து முன்னணி இயக்கத்தின் தென் பாரத அமைப்பாளராக இருப்பவர் அவருடைய வாழ்த்துரையை இப்பொழுது வழங்குவார்.
வணங்குதலுக்குரிய இறைவனுக்கும் சாமிஜி அவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கங்கள். வேத மந்திரம் துவக்கி இந்த ஸ்ரீ டிவி ஆண்டு விழா துவக்கிறதுனால நானும் விஷயத்தை அங்கிருந்தே ஆரம்பிக்கிறேன். வேத காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தேன்னு சொன்னா ஊடகம், அதுக்கு யார் முன்னோடி, பயணியர்? அப்படி யோசிச்சு பார்த்தா முத ஆள் வர்றது நாரதர். அவரை மாதிரி ஒரு பெஸ்ட் ஊடகவியலாளர் யாருங்க? அவர் தான் முன்னுதாரணம். எப்படி நேரம் இல்லாத நான் விவரமா சொல்ல, சுருக்கமா சொல்றேன். ஒரு மீடியா இருக்கிறவங்க எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணம் நாரதர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஆகாது. அசுரர்கள் யாரையும் விட்டு வைக்க தயாரா இல்லை. அது சிவனா இருக்கலாம், விஷ்ணுவா இருக்கலாம், பிரம்மாவா இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருடைய எல்லா வீட்டுக்கும் மட்டும் இல்ல, எல்லா வீட்டு கிச்சன் வரைக்கும் போகக்கூடிய ஒரே நபர் நாரதர் மட்டும்தான். அவ்வளவு மரியாதை இருந்தது. அசுரர் கூட்டம் கூட சிவனை உள்ள வர தயாரா, ஏத்துக்க தயாரா இல்ல, விஷ்ணு ஏத்துக்க தயாரா இல்ல. ஆனா நாரதர் உள்ள வந்த பேச முடியும். அந்த புறத்துல ராஜா இல்லாத போது கூட அவருடைய மனைவி கிட்ட உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை இருந்தது பாரத நாட்டுல. நாரதர், இரண்யன், பிரகலாதன் கதை போதும். நம்ம நாடு எல்லாத்துக்கும் எப்படி ஒரு முன்னுதாரணமாக இருந்ததுங்கிறதுக்கு காரணம் இப்படிப்பட்ட விஷயம். நிகழ்ச்சி வேத காலத்துல ஆரம்பிச்சு டீ கடையில முடிச்சுட்டாங்க முதல்ல. அதே மாதிரிதான் இப்ப டீ கடை மாதிரி இருக்கு இன்னைக்கு மீடியா. எப்படி டீ கடையில ஆத்து ஆத்துன்னு ஆத்துனாங்களோ அப்படித்தான் இன்னைக்கு டீ மீடியாவும் ஆயிடுச்சு.
கருப்பை வெள்ளையாக்குவதற்காக இன்றைக்கு ஊடகங்கள் இருக்கிறது. வெள்ளை மனசு கொண்ட உள்ளங்களை கருப்பாக்குறதுக்காக ஊடகம் செயல்படுகிறது. அதற்கு விதிவிலக்கு தினமலர் மாதிரி, ஸ்ரீ டிவி மாதிரி சில பத்திரிகைகள், சில ஊடகங்கள். இது நடத்துறது எவ்வளவு கஷ்டம். பிரியா ஒரு பெரிய லிஸ்ட் வாசிச்சாங்க. நான் போன வருஷம் இந்த இந்த கேஸ் வாங்கணும், அந்த கேஸ் வாங்கணும், அந்த கேஸ்னு வரிசையா லிஸ்ட் வாங்கினாங்க. தப்பு அவங்க பேர்ல இல்ல. மொத வரி எடுத்தோன்னு சொன்னாங்க, வீரத்துறவியின் ஆசியுடன். வீரத்துறவி ஆசி கொடுத்தா கேஸ் வாங்க, வேற என்ன வாங்குவோம்? வழக்குகளுக்காக வளர்ந்த இயக்கம் நம்ம இயக்கங்கள்லாம். சமீபத்தில் இந்து முன்னணி மாநில செயற்குழு நடந்தது. அதுல நம்ம பிரபாகர் அவர்கள் வந்திருந்தாங்க. அப்போ ஒரு விஷயமா கேட்கும்போது இங்க யார் மேலாம் கேஸ் இருக்குன்னு கேட்டா மொத்த பேரும் கை தூக்குனாங்க. ஐநூத்தி பத்து மாவட்ட பொறுப்பாளர் கிட்டத்தட்ட அத்தனை பேர் கை தூக்குனாங்க. வழக்கு இல்லாம பொறுப்பாளரே இருக்க முடியாது. இந்த தேசம் இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழல் இருக்கு. எவ்வளவு பொறுப்பா இருந்த ஊடகம் இன்றைக்கு எவ்வளவு மோசமாக, எவ்வளவு கேவலமாக இருந்தது. நாரதர் மாதிரி இருந்த ஒரு பொறுப்பான ஒரு ஊடகவியல் இன்றைக்கு படு கேவலமாக ஆயிடுச்சு. யார் பேட்டி கொடுக்க வந்தாலும் அவங்களை எப்படி தரம் தாழ்த்துவது, அவங்களை எப்படி மட்டம் தட்டுறது அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு ஊடகத்துடைய விஷயமா போச்சு. அப்படிப்பட்ட மோசமான ஒரு ஊடக சூழ்நிலையை முதன் முதலாக தட்டி கேட்டவர், அவங்களையும் பார்த்து பயப்படுற மாதிரி செய்தவர் தான் நம்முடைய வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள். அவர் பேச்சு இருக்கலாம், அவருடைய பேட்டி இருக்கலாம், அவருடைய கேள்வி பதிலா இருக்கலாம், அவருடைய டிபேட் எது வேணா இருக்கலாம், விவாதமா இருக்கலாம். எது பார்த்தாலும் கூட இந்த கலியுகத்துக்கு ஏத்த மாதிரி, இப்ப இருக்கிற துஷ்ட சக்திக்கு ஏத்த மாதிரி, இப்ப இருக்கிற அசுர சக்திக்கு ஏத்த மாதிரி அவரு ஊடகத்தை கையாண்ட விதம் வித்தியாசம். எவ்வளவு சிக்கலான கேள்வி கேட்டாலும் அதுக்கு அழகா உடனே அவரு ஒரு கேள்வி வச்சிருப்பார் பதிலுக்கு. வம்புன்னு பேச மாட்டார். நம்ம நாட்டுல இன்றைக்கு தேசத்தை சொல்லக்கூடிய, பக்தியை சொல்லக்கூடிய, பொய்ய சொல்லக்கூடிய ஏராளமான ஊடகங்கள் இருக்கு. ஆனா நம்மை போன்ற சில ஊடகங்கள் மட்டுமே தேசியத்தை சொல்லக்கூடிய ஊடகங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட விழா இன்றைக்கு பத்தாம் ஆண்டு விழா நடந்துட்டு இருக்குது. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நல்ல விஷயங்கள் வந்து சீக்கிரம் போய் சேராது.
ஸ்ரீ டிவியை பார்க்கறது யாரு? அவங்களே சொன்னாங்க. கிருஷ்ணனை கடவுள் பிறந்தாச்சுன்னு சொன்ன உடனேயே கிருஷ்ணன் கடவுளுங்கிற விஷயம் முதல்ல தெரிஞ்சது கம்சனுக்கு தான் தெரிஞ்சது. ஆனா யார் கூடவே இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே இது விளையாட்டு புள்ள, மண்ணு சாப்பிடுற புள்ள, வெண்ணெய் சாப்பிடுற புள்ளன்னு வேடிக்கை தான் பார்த்தாங்க ஒழிய அதுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனா கம்சனுக்கு தெரிஞ்சது இவன் நம்மளை அழிக்க வந்திருக்கிறான், அவன் இருக்கக்கூடாதுன்னு. தேசியத்தை பேசுகின்ற எல்லா இயக்கங்களுக்கும் தேசியத்தை பேசுகின்ற எல்லா ஊடகங்களுக்கும் இது பொருந்தும். ஆனா இந்த மாதிரி ஒரு பூச்சாண்டி கைதி இதை பார்த்து நம்ம இயக்கங்கள் எதுவுமே இல்லை, நம்ம டிவியும் அப்படி இல்லை. அதனாலதான் இவ்வளவு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம், பத்து வருஷமா நடத்திட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில நாம் இன்னும் பேசப்படாத பல விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு ஜென் ஜி நம்ம பாரத நாடை சுத்தி, குறிப்பாக நம்ம அகண்ட பாரதம் என்று என்ன சொல்லுகிறோமோ அந்த சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளுமே இன்னைக்கு பாத்தீங்க சொன்னா ஒரு விதமான புரட்சியை வந்து ஏற்படுத்துறாங்க. எந்த ஊடகங்களும் இதை பத்தி சொல்லவில்லை நம்மளை தவிர. நாளைக்கு பிரச்சனை பெருசா வந்த பிறகு பிரச்சனையாகும். மக்கள் மத்தியில இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு ஊடகங்களுக்கு இருக்கு. ஆனா துரதிருஷ்டவசமா நம்ம நாட்டுல அப்படி இல்லை. திசை திருப்புகின்ற ஊடகங்களாக இன்னைக்கு பல இடங்கள் இருக்கு. கடந்த மூன்று நாட்களாக தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனை, எல்லா தெரு பேரு ஊர் பேரெல்லாம் மாத்தணும். டிரான்ஸ்போர்ட்ல இபில மட்டுமே ரெண்டு லட்சம் கோடி டெபிசிட் இருக்குது, கடன் இருக்கு. அதையெல்லாம் மறைச்சிட்டு, கரூரை மறைச்சிட்டு, காசாவை மறைச்சிட்டு, அதெல்லாம் மறைக்கிறதுக்காக ஒரு புது விஷயத்தை கையில் எடுக்கிறது, திசை திருப்புறது. மக்கள் வந்து நம்மளை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நாம ஏதாவது மக்களுக்கு தீனி போடணும், மற்ற இயக்கங்களுக்கு தீனி போடணும். மக்கள் என்ன பேசணும்னு அவங்க முடிவு பண்றாங்க. நம்மை திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட விஷயம் எல்லாம் எடுக்கிறாங்க. அப்ப தமிழகத்துல குறிப்பாக தேசியத்துக்கு எதிராக எப்படிப்பட்ட வேலைகள் செயல்கள் நடந்துட்டு இருக்குது, அதை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு ஸ்ரீ டிவிக்கு இருந்தாலும் கூட, நான் அதான் சொன்னேன், ஸ்ரீ டிவி யார் பார்க்கறாங்க, நம்ம இன்னொரு சேனலை யார் பார்க்கறாங்க சொன்னா, நம்ம பொறுப்பாளர் தேசியத்தை விரும்புறவங்க பாக்குறாங்களே இல்லையோ, யாரெல்லாம் தேசியம் வளரக்கூடாதுங்க அவெல்லாம் பார்த்து ரிப்போர்ட் அடிக்கிறது அதிகம்.
அப்ப நாம உட்கார்ந்து வெறும் நிகழ்ச்சிக்கு வந்து கைத்தட்டுறது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட கருத்துக்கள் சாதாரண மக்கள் எங்க தெருவில் எத்தனை பேருக்கு போச்சு, எங்க கிராமத்துல, எங்க பஞ்சாயத்துல, எங்க வார்டுல இந்த கருத்தானது எத்தனை பேருக்கு போச்சு, அதை போக வைக்கிறதுக்காக நான் என்ன செய்யணும்னு யோசிக்கிறது தான் இந்த டிவிக்கும் மற்ற எல்லா விஷயத்துக்கும் தேசியத்துக்கும் நாம செய்ய வேண்டிய முக்கியமான கடமை. இல்லைன்னு சொன்னா இது வெறும் வேலுக்கு இறைத்த நீராக. இவ்வளவு கஷ்டப்பட்டு தயார் பண்ற வீடியோ திரும்ப திரும்ப நமக்குள்ளேயே ஷேர் பண்றேன்னு சொன்னா அதனால பெரிய மாற்றம் வராது. ஆகவே சாதாரண மக்களுக்கு, நம்ம தெருவில் இருக்கிற மக்களுக்கு, நம்ம சொந்தக்காரங்களுக்கு, நம்ம நட்பு வட்டாரங்களுக்கு இப்படிப்பட்ட கருத்துக்கள் போய் சேரணும். அதே போல தேசத்துக்கு விரோதமா இருக்கிற பல விஷயங்களை நாம அடையாளம் கண்டு அப்படிப்பட்ட விஷயத்தை சொல்லணும். அதே சமயத்துல நம்பிக்கையாக பல விஷயம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சொன்னாங்க, தீவெட்டி பற்றி சொன்னாங்க, தென் திருப்பேர் சொன்னாங்க, பல்வேறு விஷயம் இருக்கு. தென் திருப்பேருடைய ஒட்டுமொத்த வரலாறு நீங்க தொகுத்திருக்காங்க, அந்த கிராமத்துடைய வரலாறு தொகுத்திருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரம் வருஷத்துல தென் திருப்பூர் என்னெல்லாம் நடந்திருக்கு, யாரெல்லாம் வந்திருக்காங்க, அழகா தொகுத்திருக்காங்க. இப்ப அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஒவ்வொரு கிராமமும் தொகுக்கணும், அது ஊடகங்கள்ல வரணும். இது போன்ற நல்ல கருத்துக்கள் வரணும். அப்படிப்பட்ட விஷயத்துக்காக ஸ்ரீ டிவி முன்னெடுத்திருக்கிறது. இதே சமயத்துல ரெண்டு பேரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம், ஒண்ணு கௌதமன், இன்னொன்னு வெங்கடாத்ரி. ரெண்டு பேரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் இருக்கிறேன். பல வேலை இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க. தேசத்துக்காக வேலை செய்யறது நினைக்கிறதே பெரிய விஷயம். ஆனா தேசத்துக்கு வேலை செய்யறது அதை விட கஷ்டம். ஆனா அப்படிப்பட்ட விஷயத்துக்காக இந்த மேடையில பல பேர் அறிமுகப்படுத்தினாங்க. ஆனா அந்த ரெண்டு பேரையும் சேர்ந்து ஆட்டி வைக்கிற ரெண்டு பேரை மேடை ஏத்தாம ஃப்ரீயா விட்டு இருந்தாங்க. ஆகவே எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு நாம கரவொலி எழுப்பி வாழ்த்து சொல்லுவதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.